செம்பருத்தி படத்தின் மூலமா tamil திரையுலகில் அறிமுகமானவங்க தான் நடிகை ரோஜா. இன்னைக்கு இந்திய அளவில் அரசியல்வாதியா பிரபலம் அடைஞ்சிருக்காங்க. இயக்குனர் செல்வமணியை திருமணம் பண்ணிக்கிட்டு தமிழ்நாட்டோட மருமகளா இருக்கிறாங்க. இயக்குனர் செல்வமணி ரோஜா அவங்களுடைய சினிமா வாழ்க்கை குறித்து அளித்திருக்கும் பேட்டி ஒன்று இப்போ Social Media வில் ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. ரஜினி, பிரபுதேவா, சத்யராஜ், முரளி, கார்த்திக், பிரபுன்ட்டு பல ஹீரோக்களின் படங்களில் ஹீரோயினா நடித்து முன்னணி நடிகையா இருக்கிறவங்க தான் ரோஜா. ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவங்க. செம்பருத்தி படத்தின் மூலமா ஹீரோயினா அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய சினிமாவில் புகழ் உச்சிக்கே போயிட்டாங்க. இப்போ சினிமாவுக்கு பிரேக் கொடுத்து முழு நீள அரசியல்வாதியா மாறி இருக்கிறாங்க ரோஜா. அதுக்கு அவங்களுடைய கணவரும் இயக்குனருமான RK Selvamani தான் காரணம்ட்டு நிறைய டைம் சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலி RK Selvamani பல பிரபலங்களை வச்சுட்டு நிறைய படங்களை எடுத்து அதில் ஹிட்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய படங்கள் வந்து புதுமுகங்களாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போதான் ரோஜாவை இவர் பார்த்துருக்கிறாரு. ரோஜா கருப்பாக இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுடைய கண்கள் இவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால அடுத்த நம்மளுடைய படத்துக்கு ரோஜா தான் ஹீரோயின் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தா ரோஜாவுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா அப்போல்லாம் நிறைய மும்பையிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நடிகைகள் தான் தமிழ்நாட்டில் ஹிட்ல இருந்தாங்க. அதாவது அவங்கள பார்க்கறதுக்கு வெள்ளை வெள்ளையேன்ட்டு செக்கச்சவேன்ட்டு அழகாக இருப்பாங்க. ஸோ இவங்க தான் நடிகை ஆக முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வந்து tamil திரையுலகமும் இருந்தது. ரோஜாவுமே அப்படி தான் நினச்சிருக்காங்க. ஸோ நம்ம கருப்பாக இருக்கிறோமே, நம்மளை ஏற்றுக்குவாங்களா அப்படின்ற பயம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. பட் வந்து இவங்க செலக்ட் ஆகிருக்கிறாங்க செம்பருத்தி படத்தில். நீ தாமா இந்த படத்துக்கு ஹீரோயின்ட்டு இயக்குனர் சொல்லும் போது நான் பயங்கர ஷாக் ஆகிட்டேன். நம்மளை செலக்ட் பண்ணியிருக்காங்களே அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமும் பட்டேன். கடைசியில் அந்த டைரக்டரே என்னுடைய வாழ்க்கை துணையாக வந்து வருவார் அப்படின்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க இப்போ கூட கிண்டல் பண்ணுவாங்க, படத்துக்கு ஆடிஷன் வந்த மாதிரி ஒன்றும் தெரியல, உங்கள் வாழ்க்கைக்கு ஆடிஷன் பண்ண மாதிரி தெரியுதுன்ட்டு இன்னமும் கூட கிண்டலாக பேசுவாங்க அப்படின்ட்டு ரோஜா சொல்லியிருக்கிறாங்க. செல்வமணி சார் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, 17 ஹீரோயின்கள் செம்பருத்தி படத்தில் நடிக்கிறதுக்காக ஆடிஷனுக்கு வந்தாங்க. ஆனால் எனக்கு யாருமே பிடிக்கல, ரோஜா மட்டும் பிடிச்சிருந்தது. கருப்பாக இருந்தாலும் கூட அவங்க கலையாக இருக்கிறாங்க, கண்டிப்பாக இந்த படத்தில் இவங்களை நடிக்க வச்சா ஹிட் ஆகும்ன்ட்டு நான் நினச்சேன். கருப்பாக இருந்ததால் தயாரிப்பாளர்கள்லாம் கொஞ்சம் தயங்கினாங்க. அப்புறம் ரம்யா கிருஷ்ணன் கிட்ட பேசி ரோஜாவுக்கு மேக்கப் போட வச்சுட்டு அதை வந்து சூட் பண்ண வச்சதுக்கு அப்புறம் தான் நம்பிக்கை வந்தது தயாரிப்பாளருக்கு. ரோஜா பெரிய ஆர்டிஸ்டாக வருவாங்கன்ட்டு எனக்கு அப்போவே தெரியும். செம்பருத்தி படத்தில் ரோஜா மீனவ பெண்ணாக நடிக்கணுன்ட்டு நான் நினச்சேன். இதை பார்த்த இயக்குனர் பாரதி ராஜா என்கிட்ட, என்னையா மீன்காரியா ஹீரோயினை போட்டு வச்சிருக்கிற அப்படின்ட்டு என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆமாம் சார், மீனவ பொண்ணு மீன்காரி மாதிரி தானே இருப்பாங்க அப்படின்ட்டு சார்கிட்ட கூட நான் ரிப்ளை பண்ணேன். அந்த படம் யாருமே எதிர்பார்க்காத பெரிய ஹிட்டு கொடுத்தது. என்னுடைய கரியர்லேயே வந்து அது ஒரு நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கொடுத்த படம். இன்றைக்கி நான் உயர்ந்திருக்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம் அப்படின்ட்டு செல்வமணி சார் சொல்லியிருக்கிறாரு. ரோஜாவும் செல்வமணி சாரும் கலகலப்பாக பேசின இந்த இன்டர்வியூஸ்லாம் இப்போ Social Media வில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு.